வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் முதலாவது வினாவாக வந்த வரைவு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்க இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கோ. ஒவ்வொரு வினாவையும் செய்து பார்த்த உடனே நீங்கள் உடனேயே வீடியோ பார்த்து அதை திருத்திக் கொள்வதன் மூலம் அந்த இடத்துல ஒரு கற்றல் நடக்கும். ஸோ அந்த கற்றல் வந்து மிகவும் ஒரு வித்தியாசமான முயன்று தவறி கற்றல்னு சொல்கிறது. ஒருவேளை நீங்கள் பிழையாக இருந்தால் அந்த பிழையை ஏன் விட்டீங்க, அந்த பிழையை நான் இனி வருங்காலத்தில் எவ்வாறு அணுக வேண்டும் அப்படின்ற விடயத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்துட்டு நீங்கள் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட புள்ளிகளை பதிவிடும் போகிறீங்க. உங்களோட பெயர் என்ன, நீங்கள் எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்து பதிவிடுங்க. அதாவது யூடியூப்பில் மட்டும்தான் கற்றுக்கொண்டிருக்கிறீங்களா, இல்லை என்னுடைய Zoom மூலமான மாணவர்களா, இல்லை என்னுடைய பாடசாலை மாணவர்களா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவர்களா அப்படின்றதையும் பதிவிடுங்க. நீங்கள் பதிவிடுற கொமெண்ட் அவ்வளவும் ஒரு மாணவன் எத்தனை வீடியோ பார்த்துருக்கான், எத்தனை வீடியோவில் என்னென்ன கருத்துக்கள் சொல்லியிருக்கான் அப்படின்றதை எனக்கு தெளிவாக காட்சிப்படுத்தும். ஸோ எந்த மாணவன் கூடுதலான வீடியோக்களை பார்வையிடுறான் அப்படின்றதை என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான தரம் 10க்கான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்பும், இப்போ பேப்பர் கிளாஸ்ன்றது வேறு, பாடப்பிறப்ப சிலபஸ் கிளாஸ்ன்றது வேறு. ஒவ்வொரு பாடப்பிறப்பும் எங்களுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளுங்கோ. தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்கள் ஏற்பட்டால் அதை வந்து WhatsApp வழியாகவும், ஒருவேளை கொஞ்சம் பெரிய சந்தேகம் கட்டாயம் அதை உங்களோட கலந்துரையாடினா உங்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும், மற்ற மாணவர்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும். அப்படின்றா அது வந்து Zoom class இந்த ஆரம்பத்திலேயோ இல்லை இறுதியிலையோ இல்லை அந்த பாடப்பிறப்பு தான் போகுதுன்னா அந்த பாடப்பிறப்பு இந்த நேரத்திலேயோ வந்து கலந்துரையாடப்படும். இதன் மூலம் உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும், மற்ற மாணவர்களுக்கும் பெரிய பயனுள்ளதாக இருக்கும். இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னோட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்குவோம், கேள்விக்குள்ளே போவோம்.
முதலாவது கேள்வி எங்களுக்கு வரைவு கேள்வி, வரைவிலிருந்து வந்திருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட இதே வரைவு வந்து நான் நினைக்கிறேன் எங்களுடைய வடமராட்சி வலய பேப்பர்லேயும் போன செகண்ட் டேர்ம்லேயே பார்த்த அதே கேள்வி இந்த பேட்டர்ன் சார்ந்த சமன்பாடு உண்டு. கிட்டத்தட்ட எங்களுக்கு கேட்கக்கூடிய சார்ந்த சமன்பாடு கணக்கை கேட்கல. அது என்னென்னா தரம் 10 பொறுத்த வரைக்கும் சார்ந்த சமன்பாடு y சமன் ax வர்க்கம் ப்ளஸ் b என்ற வடிவம் தான் மேக்சிமம். என்ன எக்ஸ் வர்க்கத்துக்கு குணகம் இருக்காமல் போடுவது எங்களோட ஃபைனல் பேப்பர் இந்த பேட்டர்னில் போடணும்ன்றே எக்ஸ் வர்க்கத்துக்கு குணகம் இல்லாமல் வேற போடுறோம். ஸோ எங்களுக்கு ஆகல ஒட்டு மொத்தத்தில் எங்களுக்கு வந்து சேருது. எப்படி வந்து சேருது? எங்களுக்கு இந்த பேப்பராகவே வந்து சேருது. எங்களுக்கு ஒரு இலகுவான பேப்பராகவே இலகுவான ஒரு வினாவாகவே எங்களுக்கு தரம் 10க்குரிய வரைவு கேள்வி வந்து சேருது. சரி, இப்போ எங்களோட கேள்விகளை வரும் பிள்ளைகள், இப்போ எங்களுக்கு பிரச்சனை என்னென்னா ஒரு சின்ன ஒரு இடைவெளி இருக்குது. எக்ஸ் இந்த பெருமானம் சயரெண்டாக இருக்கும்போது வை இந்த பெருமானம் எங்களுக்கு தெரியாது. ஸோ எக்ஸ் இந்த பெருமானம் சயரெண்டாக இருக்கும்போது வை இந்த பெருமானத்தை காண வேண்டியது எங்களுக்கு முதலாவது வேலை. எக்ஸ் சமன் சயரெண்டு ஆகும்போது வை இந்த பெருமானம் சமச்சீர் தன்மையை வச்சு மிக இலவாக காணலாம். இங்கே சய 6, இங்கே சய 6, இங்கே சய 1, கட்டாயம் இந்த இடத்துல சய 1 வரும். ஆகவே நீ நேரடியாகவே இந்த விட வினா இலக்கம் ஓராவது கேள்வியில் ரோம் இலக்கம் 1 நேரடியாக வெறுமையாக சய 1. அப்புறம் அட்டவணையெல்லாம் கீறி இடைவெளியை நிரப்பி கொண்டிருக்கிறீங்களா, அந்த இடைவெளிக்குரிய பொருத்தமான ஆளை மட்டும் போட்டால் காணும். இல்லை சார், நான் கொஞ்சம் பிரதியிடலோடு செய்ய போகிறேன்டா வைசமன் 3 சய எக்ஸ் வர்க்கம் எங்கட சார்ந்த சமன்பாடு. இங்கே எக்ஸுக்கு பதிலாக நாங்கள் 2 பிரதியிட போகிறோம். எக்ஸுக்கு பதிலாக 2 பிரதியிட்டால் 2இன் வர்க்கம் என்று வரும். வர்க்கிச்சு பிறகு மறையால் பெருக்கிறது. இப்போ வர்க்கித்தல் முறையோ இல்லை மறை 2 முழுவதின் வர்க்கம் இல்லை, இது மறை 2 கழிக்க வேண்டும். ஸோ சாரி, 2இன் வர்க்கத்தை கழிக்க வேண்டும். 2 வந்து எக்ஸுக்கு ஒரு மறை 2 கூட போகிறோமா? ஓ சாரி, எக்ஸுக்கு வந்து நாங்கள் 2 இல்லை, மறை 2இன் வர்க்கம். எக்ஸுக்கு பதிலாக மறை 2, மறை 2 முழுவதின் வர்க்கம், மறை 2 முழுவதின் வர்க்கம் நேர் 4, நேர் 4 இந்த மறை மறை 4. ஸோ 3 சய இது 4 என்று வரும். 3லேருந்து 4 கழிக்க இயலாது, திசை கொண்டு சேர்த்தல். ரெண்டு பேரும் வேறு வேறு குறி வேறு வேறு குறி உள்ளாக்களை சேர்க்கும் போது கழிவடும், கழிவட்டா உண்டு, பெரியவற்ற குறிவிடைக்கு வரும் சய உண்டு. ஆகவே எக்ஸ் வந்து சய 2ஆக இருக்கும்போது வைந்த பெருமானம் சய உண்டு. நாங்கள் அட்டவணையை நிரப்பிட்டோம். ரெண்டாவது கேள்வி, எக்ஸ் அச்சின் வழியே 10 சிறுபிரிவுகளை ஓர் அலகாகவும் y அச்சின் வழியேயும் 10 சிறுபிரிவுகளை ஓர் அலகாகவும் எடுத்து கொள்ளுமாறு. இது தேவையில்லை, இரு அலகுகளாக வகை குறிக்குமாறு என்று போட்டிருக்கு. அது இந்த பிளான் என்னென்னா, அது எக்ஸ் வர்க்கத்துக்கு வந்து எங்களுக்கு குணகம் வந்து 2ஆக இருந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனை வரும். நாங்கள் இதுவும் வந்து ஓரலகாகவே எடுத்துக்கொள்ளலாம். 10 சிறுபிரிவுகளை ஒரு பொருத்தமான ஆள்கூற்றுக்கு கட்டாயம் இங்கே சொல்லப்படுற மாதிரி எடுத்துக்கொள்ளணும் இல்லை, பொருத்தமான ஆள்கூற்றுக்கு நாங்கள் வரைவு கீறலாம். வகை குறிக்குமாறு அளவிடையை எடுத்து மேற்குறித்த சார்பின் வரைவை வரைக. எவ்வளவுத்துக்கு வரைவை பெருசாக கீறமோ அவ்வளவுத்துக்கு நல்ல. அதுலேயும் பெருசாக கீற பண்ணிட்டு ஒரு அலகுக்கு 3 பட்டி எடுக்கலாமோண்டா அது பிழைச்சி போடும். ஏன் 3 பட்டின்றது 10 சிறுபிரிவுகளை என்ன 5 5 பார்த்தா 15 பட்டி, 15 10 எடுத்தா அப்புறம் 1.5 அது இதாண்டு கரைச்சல் வரும். ஸோ ஒன்றில் ஒரு பட்டி ஒரு அலகா அடுக்கணும், இல்லை 2 பட்டி ஒரு அலகா அடுக்கணும், இல்லை ஒரு பட்டி 2 அலகா அடுக்கணும். இப்படி நாங்கள் பார்த்து கொள்ளலாம் ஒழிய 5 இந்த மடங்கு வருது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தசம என்ன பிரிக்கக்கூடிய மாதிரி போடணும் ஒழிய நாங்கள் எங்கட விருப்பத்துக்கும் போடலாம். சரி, நாங்கள் பெருசாக கஷ்டப்பட தேவையில்லை. தரம் 10 பொறுத்த வரைக்கும் வையச்சு நடுவே வரும். ஏன் எக்ஸ் இந்த மறையிலேயும் 3 பேர், நேர்லேயும் 3 பேர். ஸோ எனக்கு வையச்சு சென்டராக இருந்தால் போதும், வையச்சு நேரே இருக்கும். எக்ஸ் அச்சு மட்டும்தான் நாங்கள் பார்த்து போடணும். உண்மையாக சொன்னால் ஆள்கூற்று தளத்தை பொறுத்த வரைக்கும் எக்ஸ் அச்சும் ஒய் அச்சும் சென்டர் சென்டராக தான் இருக்கும். உண்மையான ஆள்கூற்று தளம் உங்களுக்கு காட்டுறேன் கூட தாண்டா ஒரு உண்மையான ஆள்கூற்று தளம். உண்மையான ஆள்கூற்று தளம் என்னென்னு இருக்கும், எக்ஸ் அச்சும் சென்டராக இருக்கும், ஒய் அச்சும் சென்டராக இருக்கும். இப்போ இதில் எங்களுக்கு வரைவுகிறது ரொம்ப ஈஸி, பிரதிகிட்டா வந்துடும். வை சமன் சார்ந்த சவுண்டாடு அடித்தா எனக்கு வரைவு தரும் 3 சய எக்ஸ் வர்க்கம். இதுதான் என்னுடைய சார்ந்த சமன்பாடு. அடித்தா வரைவு வந்துடும். ஆனால் வரைவு எங்கே நிற்கிது? கொஞ்சம் எனக்கு வரைவு வந்து ஃபோக்கஸ் ஆகலை. வரைவை ஃபோக்கஸ் ஆகாமல் எங்களுக்கு நேராக இருக்கிறது ஆள்கூட்டுத்தளம். ஸோ எனக்கு வரைவு தான் மெயின். அப்போ எனக்கு வரைவை பெருசாக்கணும், வரைவை தான் நான் வடிவாக பார்க்கணுமெண்டா. அதுக்காக நான் என்னுடைய வரைவை நடுவுக்கு கொண்டு வரேன். அப்போது ஆள்கூட்டுத்தளம் எங்கேயோ மேலே போன மாதிரி இருக்குது. ஆள்கூட்டுத்தளம் மேலே போகல, என்னுடைய பார்வை கீழே இறங்கியிருக்கு. அதான் உண்மை, சரிதானே? ஸோ என்னுடைய ஃபோக்கஸ் வந்து இப்போ என்னுடைய வரைவாக இருக்குது, என்னுடைய பார்வை முழுக்க முழுக்க என்னுடைய வரைவு. ஸோ இப்போ அதுக்கேற்ற போல் இதே மாதிரி நான் அங்கே வரைவுக்கிறோம். இப்போ எனக்கு கீறி போட்டு அரைக்கலுமோ? அரைக்கலாது, அங்கே அந்த வேலை செய்ய இயலாது. ஸோ நாங்கள் பிளான் பண்ணணும். வையச்ச எங்கே கீறணும், எக்ஸ் அச்சு இங்கால பாதி அங்கால பாதி. ஆகவே வையச்சு நடுவேன். எக்ஸ் அச்சு எங்கே கீறணும், வைந்த பெருமானத்தை பேர். மறையில் 6 பேர், நேரில் 3 பேர் தான். மறையில் 6 பேர், நேரில் 3 பேர். தாராளமாக 2 பட்டி ஒரு அழகாக எடுக்கலாம். அவன் சொன்ன மாதிரி 10 சிறு பிரிவுகளை ஈரழகாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 2 பட்டின்றது ஒரு பட்டி 5ஆக கருதப்படும். இப்போ என்னுடைய வரைவுத்தால் ஒரு பட்டி 10ஆ பிரிஞ்சிருக்கு, அதை நீங்கள் பார்க்கக்கூடாது. எனக்கு கிடைச்சது இதுதான் கிடைச்சது, இதுதான் கிளியராக இருக்குது, அதனால இதை போட்டிருக்கேன். ஆனால் உண்மையாக சொன்னால் எங்களோட கிராஃப் சீட்டில் சரியான கிராஃப் சீட்டை பார்த்தோம்னா ஒரு பட்டி ஓரல 5 சிறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஒரு பட்டின்றது 5 சிறு பிரிவுகளாக பிரிச்சிருக்கும். ஸோ வையச்சு எப்படி எக்ஸ்ஹெச் எப்படி இருக்கிறோம்டா, வையில மேலே 3 பேர், கீழே 6 பேர். ஸோ எனக்கு கீழே கூடுதலான ஆட்கள் இருக்கக்கூடிய மாதிரி பார்க்கணும். அதுக்காண்டி எண்ணி பிரிக்கணுமென்ற அந்த அவசியம் இல்லாமல் இல்லை. தாராளமாக உனக்கு போதும். அடுத்த கட்டம் எக்ஸ் அச்சுக்களுக்கு பேர் போடும், எக்ஸ் அச்சு ஒய் அச்சு. அடுத்த கட்டம் உற்பத்தி போடும். 2 பட்டிக்கு ஒரு அலகு போடும். 1 2 3, மறை 1 மறை 2 மறை 3. வைஞ்ச நேர் மேலே நேரா 1 2 3. தேவையானதை மட்டும் போட்டாலும் காணும், இல்லை கொஞ்சம் கூட போடுறனாலும் பிரச்சனை. இதில் தான் ஒரு பிரச்சனை விடுவாங்க. என்னென்னா இங்கே கொண்டு போய் மறை உண்டை போடுவாங்க. இல்லையடா 2 வட்டி கீழே இதுதான்டா மறை 1 மறை 2 மறை 3 மறை 4 மறை 5 மறை 6. எங்களை வரைவுகிறேன்டா அதில் பட்டுன்னு கீறையிலும், ஆனால் இங்கே கவனமாக கீறணும். எக்ஸ் வந்து மறை 3ஆக இருக்கும்போது வை இந்த பெருமானம் மறை 6. எக்ஸ் வந்து மறை 3ஆக இருக்கும்போது மறை 6. புள்ளி குறிக்கிறதுக்கு 3 வழி இருக்குது புள்ளிகள். புள்ளி போட்டு வட்டம் போடலாம், புள்ளடி போடலாம், பெருசாக டாக்கா ஒரு பெரிய டொட் ஒன்று வைக்கலாம். நான் பழைய முறையை பின்பற்றுறேன், புள்ளி போட்டு வட்டம் போடுறேன். எக்ஸ் வந்து மறை 2ஆக இருக்கும்போது மறை 1. இப்போ தான் நாங்கள் பிரதிகிட்டு பிடிச்சது. எக்ஸ் வந்து ஒன்றாக மறை ஒன்றாக இருக்கும்போது வைந்த பெருமானம் 2, எக்ஸ் வந்து மறை ஒன்றாக இருக்கும்போது 2, அதே மாதிரி எக்ஸ் வந்து பூஜ்ஜியமாக இருக்கும்போது 3, எக்ஸ் வந்து ஒன்றா இருக்கும்போது 2, எக்ஸ் வந்து ரெண்டாக இருக்கும்போது மறை ஒன்று. எக்ஸ் சமச்சீர்த்தன்மையை வச்சு நான் சொல்கிறேன், அட்டவணையை பார்க்காம சொல்கிறதுக்கு காரணம் சமச்சீர்த்தன்மை. எக்ஸ் வந்து மூண்டா இருக்கும்போது மறை 6. ரைட். இப்போ இது வந்து நேர்கோடால் இணைக்க இயலாது போல, நேர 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 இணைக்க இயலாது. ஏன்னா இது ஒப்பமான வலை, ஒரு சீரான வலைத்தன்மையுடைய பரவலைன்னு சொல்கிறது. சீரான வலைத்தன்மையுடைய ஒரு பொருளை வளைக்கும் போது எப்படி வளையுமோ அதே மாதிரி வளைக்கணும். இதுக்காக நாங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, இந்த திரும்பல் புள்ளியில் ஒரு கோடு ஒன்றை கீறி, அது திரும்பல் புள்ளி லைட்டாக கிடியாக இருக்கும், திரும்பல் புள்ளியில் ஒரு கோடை கீறி அதுலேருந்து டெவலப் பண்ண முடியாது. நீ மற்ற மாதிரி அங்கேருந்து கொண்டு வந்துட்டு திரும்பல் புள்ளியில் ஜாயின் பண்ணியேண்டா இந்த கூர் மாதிரி நிற்கும், இதோ குத்துற கூர் மாதிரி நிற்கும். ஸோ நீ திரும்பல் புள்ளியிலேருந்து டெவலப் பண்ணியேண்டா முடியாது. அடுத்தது இதுக்காக நீ கடுமையான நேரத்தை மினக்கெடுத்தக்கூடாது. காரணம் என்னென்னா இது வந்து வெறும் 3 மார்க்ஸுக்குரிய கேள்வி. அதுவும் ஒப்பமான வலைக்கு உனக்கு 1 மார்க்ஸ் தான். ஆள்கூட்டு தளத்தில் தயாரிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, புள்ளிகளை குறிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, ஒப்பமான வலைக்கு ஒரு புள்ளி. ஸோ நாங்கள் இதில் எக்கச்சக்கமான நேரத்தையும் வீணடிக்க கூடாது. இதுதான் எங்களை வேலைன்ற மாதிரி முழு நேர வேலையாக வரவேற்கிறதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. சித்திரபாடம் இல்லை, சித்திரபாடத்துக்கு 40 மார்க்ஸுக்கு ஒரு படங்கிற வரும். ஆனால் கணிதத்தில் படங்கிற வருது வெறும் 3 மார்க்ஸ். ஸோ 3 மார்க்ஸுக்கு 3 மார்க்ஸுக்குரிய வேலை தான் செய்யணும், அதிகப்படியான வேலை செய்யக்கூடாது. அதையும் கவனித்து கொள்ளணும். ரைட், நாங்கள் வேற படம் கீறிட்டோம், ஓரளவுக்கு ஒப்பமாக இருந்தால் போதும், கடுமையாக ஒப்பமாக இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அப்புறம் வினா இலக்கம் 2க்கு நாங்கள் என்ன போட போகிறோம்? வரைவு தாளில். நீங்கள் போடணும் வண்டி இல்லையடா, போடாட்டியும் திருத்தப்படும். ரோமன் இலக்கம் 1 3ஆகவும் இருக்கலாம், சில நேரம் பி பகுதியாகவும் இருக்கலாம். இது ரோமன் இலக்கம் 3. வரைவை பயன்படுத்தி பின்வரும் வினாக்களுக்கு விடை தருவது. சார்பின் உயர்வு பெருமானம், உயர்வு புள்ளி என்று தான் நாங்கள் கேள்வி இருந்தது. நாங்கள் அப்புறம் என்ன சொன்னோம்னா சார்பின் உயர்வு புள்ளியின் ஆள்குரு. உயர்வு புள்ளி யாதென்று கேட்டாலும் ஆள்குரு தான். தனியாக உயர்வு பெருமானம் வேறு, உயர்வு புள்ளி வேறு. உயர்வு பெருமானம் என்றா என்னென்றா வை எடுக்கத்தக்க மிக கூடிய பெருமானம். அதாவது உண்மையாக விளக்கம் என்னண்டா பிள்ளைகள், எக்ஸ் இந்த பெருமானம் சய 3லிருந்து நேர் 3 வரைக்கும் போகும்போது வையிந்த பெருமானம் என்ன? சய 3ஆ இருக்கும்போது வையிந்த பெருமானம் 6, மறை 6. இப்படி ஒவ்வொரு புள்ளிக்கும் மாறும். ஸோ இதைத்தான் எங்களோட வரைவு காட்டி தருது. நாங்கள் இதை ஒரு சின்ன விளக்கமாக எடுக்கிறோன்னா, இப்படி ஒரு என்னுடைய கோடை கொண்டு வந்து இந்த வரைவு ஊடாக போகிறேன்டா, இந்த இடத்துல எக்ஸ் இந்த பெருமானம் சய 6, சய 5, சய 4, சய 3, அப்படியே சய 2, சய 1, 0, அங்கால 1, 2, 3 காணத்தான் மேக்சிமம். அதுக்கு பிறகு என்ன செய்யுது வரைவு? குறைய வலிக்கிறது. வைந்த பெருமானம் குறைய வலி. அதனால்தான் வை எடுக்கத்தக்க மிக கூடிய பெருமானம் 3. அதை சொல்றது உயர்வு பெருமானம். இங்க கேட்கப்பட்ட கேள்வி உயர்வு புள்ளி. புள்ளி என்றால் கட்டாயம் ஆள்குரு. இங்க கேள்வி திருத்தப்பட்டு உயர்வு புள்ளியின் ஆள்கூறு, குழப்பம் வந்துடக்கூடாது, ரெண்டும் ஒன்று தான், அதில் கேள்வியில் ஒரு பிழையும் இல்லை. உயர்வு புள்ளியாதென்றாலும் நீ ஆள்கூறு தான் கொடுக்கணும். உயர்வு புள்ளி என்றால் ஆள்கூறு, ஆள்கூறுன்றே எக்ஸ்ன்னு சொல்லி வைன்னு சொல்லுவோம், வை தான் உண்டு. ஸோ இந்த இடத்துல எக்ஸ் என்ன? எக்ஸ் வந்து இந்த இடத்துல 0. ஆகவே ஆள்கூறு சொல்லும்போது கட்டாயம் பிராக்கெட்டுக்குள்ளே சொல்லணும், 0, 3 பிராக்கெட் க்ளோஸ் பண்ணியும் இருக்கணும். கேள்வி சமன்பாடு 3 சய எக்ஸ் வர்க்கத்தின் மூலங்களை ஒரு தசமதானம் முதலாம் தசமதானத்துக்கு கண்டு அதிலிருந்து வர்க்க மூலம் மூன்றின் அண்ணளவு பெருமானத்தை காண்க. இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா வர்க்க மூலம் மூன்று பெருமானத்தை வரவை பயன்படுத்தியும் காண போகிறோம். வரவை பயன்படுத்தியும் வர்க்க மூலங்கள் அண்ணளவு பெருமானத்தை காணலாம். நாங்கள் வர்க்க மூலங்கள் பெருமானங்களை காண்றதுக்கு நாங்கள் எத்தனை வழி படிச்சுக்கோம்? படித்த பாடத்தில் ரெண்டு தான். ஒன்று அண்ணளவாக்கல் முறை, ரெண்டு வகுத்தல் முறை. பிறகு நாங்கள் பைதகரஸ் தேற்றத்தை வச்சு கேத்திர கணிதத்தின் உதவியோடையும் அமைப்புகள் இந்த உதவியோடையும் வர்க்க மூலங்கள் இந்த பெருமானம் காணலாம், வரவை பயன்படுத்தி காணலாம். அதுக்கு பிறகு நாங்கள் 11ஆம் ஆண்டில் மடக்கியை பயன்படுத்தியும் நாங்கள் வர்க்க மூலங்கள் இந்த பெருமானம் காணுவோம். இதில் மிக துல்லியமானது வகுத்தல் முறை, ரெண்டாவது கட்டம் மடக்க. இந்த மூன்று பேரும் அண்ணளவு பெருமானம். முதலாம் அண்ணளவாக்கல் பெருமானத்துக்கு தான் வரைவும் தரும், அண்ணளவாக்கல் முறையும் தரும், இது அமைப்பும் தரும். அமைப்பை பயன்படுத்தி வர்க்க மூலம் தந்த பெருமானம் காணலாம். இங்க முதலாவது கேள்வி அது இல்லையே, நேரடியாக வர்க்க மூலம் மூன்று பெருமானம் இல்லை. இங்க ஒரு சமன்பாடு தந்து 3 சய எக்ஸ் வர்க்கம் சமன் 0. இது சார்பின் சமன்பாடு இல்லை, இது இருபடி சமன்பாடு. இது ஒரு இங்கால எக்ஸ் இருக்கிற ஒரு சமன்பாடு, அங்கால பக்கம் 0 இருக்கு. இந்த இருபடி சமன்பாடை திருப்தியாக்குற தீர்வுகளைத்தான் மூலங்கள் என்ற பெயரோட இங்கே அழைப்போம். மூலங்கள் என்றா இதை திருப்தியாக்குறது. ஸோ என்ன எக்ஸுக்கு என்ன பெருமானம் போடும்போதும் இந்த கோவை பூஜ்ஜியமாகும் என்றதான் கேள்வி. அதைத்தான் மூலம் என்று சொல்றோம், தீர்வு அப்படின்னு சொல்றோம். ஸோ இதை நாங்கள் காணணுமெண்டா இந்த கோவை எங்கேயோ கண்ட மாதிரி இருக்கு. இதுதான் அப்படியே என்னுடைய சார்பின் சமன்பாட்டு இந்த கோவை. என்னுடைய சார்பின் சமன்பாடு y சமன் 3 சய எக்ஸ் வர்க்கம். ஸோ இந்த கோவையை பூஜ்ஜியமாக்குற எக்ஸை தான் நான் தேடி போறேன். அந்த கோவையை பூஜ்ஜியமாக்குற எக்ஸ் இந்த கோவையையும் பூஜ்ஜியமாக்கும். ஏன்? அதே கோவை. ஸோ y பூஜ்ஜியமாகும். இந்த கோவையை பூஜ்ஜியமாக்குற எக்ஸால y பூஜ்ஜியமாகும். கட்டாயம் முழுவன் இல்லை, ஏதோ ஒரு தசமன். அப்படி என்ன நான் அதை எப்படி மாறி தேட போறேன்டா, இவரை பூஜ்ஜியமாக்குற எக்ஸ் எனக்கு தெரியாது, ஆனா இவரை பூஜ்ஜியமாக்குற வைய பூஜ்ஜியமாக்குற எக்ஸ் எனக்கு தெரியும். அது வரைவு காட்டி தருது. வைய பூஜ்ஜியமாக்குற எக்ஸ் எங்க வை பூஜ்ஜியமாகுது? இந்த இடத்துல வை பூஜ்ஜியம் வருது. வை இந்த பெருமானம் எக்ஸ் அச்ச விட்ட இடத்துல வை பூஜ்ஜியம். ஸோ அந்த இடத்துல எக்ஸ் என்ன? வைய பூஜ்ஜியமாக்கின எக்ஸ் சார்பன்றது வை தங்கி இருக்கு, யாருல? எக்ஸ்ல. அந்த இடத்துல எக்ஸ் இந்த பெருமானம் என்னண்டா, எக்ஸ் சமன் 1.7 இருக்கும்போது வை இந்த பெருமானம் பூஜ்ஜியம். அதே மாதிரி இங்கேயும் வை பூஜ்ஜியம், அந்த இடத்துல வைய பூஜ்ஜியமாக்கின எக்ஸ் வந்து மறை 1.7 இருக்கும் போதும் வை பூஜ்ஜியமாக இருக்குது. சரியான துல்லியமான பெருமானம் 1.7. சில பிள்ளைகளுக்கு 1.8 வரலாம். அது அண்ணளவு பெருமானம், வர்க்க மூலம் 3 தான் அண்ணளவு பெருமானத்தில் தங்கியிருக்கு. எனக்கு சரியான பெருமானம் 1.7. ஆகவே மூலம் 1 மறை 1.7. இதை வச்சு அதை கண்டுபிடிக்கிற பிள்ளைகள். அல்லது எக்ஸ் இந்த பெருமானம் நேர் 1.7. இப்போ இதில் எக்ஸ் சமன் இருபடி சமன்பாடு தீர்த்தல் மாதிரி விட கொடுக்கணுமோண்டா இல்லை, நீ நேரடியாக மறை 1.7 கம நேர் 1.7 என்று போட்டிருந்தாலே முழுமையான சரி. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு புள்ளி. இதில் இதெல்லாம் மேலே இருக்க விளக்கம் எல்லாம் தேவையில்லை. நான் உனக்கு விளக்கத்துக்காக இதை கதைச்சிருக்கேன்டா. நீ பழகணுமே, ஏனென்ற விளங்கி செய்யணுமே. சும்மா ஏதோ எடுத்தவங்க எடுத்தவங்க கவுத்தம் அப்படி செஞ்சால் வரமன்ற மாதிரி பாடமாக்கக்கூடாது, சிஸ்டமேட்டிக்காக இருக்கணும். அதுக்காண்டி கதைக்கிறேன். சரி, வினா இலக்கம் 5 இன்னும் முடியலை. இதில் இன்னொரு கேள்வி இருக்குது. வர்க்க மூலம் மூன்று பெருமானம், இதுக்கும் வர்க்க மூலம் மூன்றுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கும்? ஏதோ ஒரு வழி இருக்கும். இந்த இருபடி சமன்பாடை நாங்கள் வேறு வழியில் தீர்க்கலுமோன்னு கேட்டால், நாங்கள் தரம் 11க்கு வந்த பிறகு வர்க்க பூர்த்தி முறை அப்படின்ற ஒரு முறை இருக்குது. அதாவது இந்த இருபடி சமன்பாடை நான் என்ன ஒரு முறையில் தீர்க்கிறதுக்கு 3 சய எக்ஸ் வர்க்கம் சமன் 0 தானே என்னுடைய சமன்பாடு. இங்கே எக்ஸ் வர்க்கம் இருக்கிற உறுப்பு அங்கால அனுப்புகிறேன். எக்ஸ் வர்க்கம் இருக்கிற உறுப்பு அங்கால போனால் எக்ஸ் வர்க்கம் சமன் 3 வரும். இடம்பலம் அப்படியே மாற்றிட்டேன். எக்ஸ் வர்க்கம் சமன் 3. ஏன்னா மறையில் இருந்தால் எனக்கு கரைச்சல், மறை உறுப்பை தெரியா கணியத்தை வச்சுக்க கூடாது. மறை உறுப்பை அங்கால அனுப்பி நேர் உறுப்பாக மாற்றி இடம்பலம் மாற்றிட்டேன். இப்போ வர்க்கத்தை அங்கால அனுப்ப போகிறேன். இப்போ நாங்கள் என்ன நினைச்சு கொள்கிறோம்டா, வர்க்கம் அங்கால போனால் வர்க்க மூலம் வந்து போகும், அது உண்மைதான்டா. ஆனால் அதோட ப்ளஸ் ஓர் மைனஸ் போடணும். ஏனென்றா வர்க்க மூலங்கள் இந்த பெருமானம் எப்போது நேர்பெருமானம். ஆனால் இவருடைய வர்க்கம் மூண்டை வரக்கூடியது நேர் மூன்று நேர்பெருமானத்தின் வர்க்கமும் நேர் மூண்டை தரும், மறைப்பெருமானத்தின் வர்க்கமும் மூண்டை தரும். ஆகவே நாங்கள் என்ன செய்யணும்டா, ப்ளஸ் ஓர் மைனஸ் வர்க்க மூலம் மூன்று. ஸோ இங்கே 2 விடை இருக்குது, இங்கேயும் 2 விடை இருக்குது. நாங்கள் பெருசு எடுத்தோம்டா எங்களுக்கு தீர்வு வந்துடும். ஆகவே இங்கே சேடு வடிவில் இருக்குன்னு சொல்லுவோம். சேடு இந்த 11ஆம் ஆண்டு தொடக்கத்தில் படிப்போம். வர்க்க மூலம் 3 எங்களுக்கு 1.7 இருக்க போகுது. இதை விட என்ன ஒரு வழி இருக்குது, பிரதியிடல். பிரதியிடல் தேவையில்லை, எங்களுக்கு இந்த வழி தாராளமாக போதும். இந்த வழியில தான் கேட்பாங்க. சரி சார், நீங்கள் அந்த பிரதியிடலையும் சொல்லுங்கோண்டா நான் வேணுமெண்டா சொல்கிறேன் பிள்ளைகள். நீங்கள் எந்த வர்க்க மூலத்தின் வருமானத்தையும் தரம் 10க்குரிய சார்ந்த சமன்பாடுல இது வேகமாக காணலாம். வைசமன் 3 சய எக்ஸ் வர்க்கம் தான் எங்களோட சார்ந்த சமன்பாடு. எக்ஸ் வர்க்க எக்ஸுக்கு பதிலாக நீ வர்க்க மூலம் போட்டு போட்டியன்னா வர்க்க மூலம் 3 இந்த வருமானம் வரும். வர்க்க மூலம் 5 போட்டியன்னா வர்க்க மூலம் 5 இந்த வருமானத்தை காணும். எக்ஸ் சமன் வர்க்க மூலம் 3 சமனின் எக்ஸுக்கு பதிலாக வர்க்க மூலம் 3 போட்டால் வர்க்க மூலம் 3இன் வர்க்கம் 3. 3லேருந்து 3 போனால் 0. வைய பூஜ்ஜியம் ஆக்குற ஆள் வர்க்க மூலம் 3 தான் இருப்பார். ஆனால் வைய பூஜ்ஜியம் ஆக்குற ஆள் 1.7 இருக்கும், அரை 1.7 இருக்கும். ஆனால் வர்க்க மூலம் 3 இந்த வருமானம் நேர் மட்டும்தான், அதனாடி 1.7 அப்படின்னு வரும்.
இதை வச்சு கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குது. சரி, கணக்கை காய்ச்சி கொண்டிருக்கோம். ஒரு கேள்வியோட நிறைய நேரம் போகுது, பரவாயில்ல, உங்களுக்கு நல்ல டிஸ்கஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். சார்புன்றது வை, இது பொதுவாக எங்களுக்கு எங்கே வரும்? மூன்றாம் கேள்வியாக இருக்கும். எங்களோட வரைவை கீறின பிறகு அடுத்தடுத்த கேள்விக்குள்ளே வரும். இது ஒரு கடைசி கேள்வியாக வந்தனாலே ஒரு சின்ன குழப்பமாக போயிட்டு. சார்பின் பெருமானம் வைந்த பெருமானம் நேர் ரெண்டிலிருந்து மறை அஞ்சுக்கு குறைவடைவதற்கான வைந்த பெருமானத்தை நேர் ரெண்டுலேருந்து மறை அஞ்சுக்கு குறைக்கிறது. அப்போ முதலாவது நாங்கள் ஒரு வேலை செஞ்சிருவோம். வைந்த பெருமானம் நேர் ரெண்டு வைசமன் ரெண்டு என்ற கோட்டை கீறிடு. அதே மாதிரி வைசமன் சய அஞ்சு என்ற கோட்டையும் கீறிடு. ஏன்னா எனக்கு ரெண்டு கோடுமே தேவைப்படுது. ஏன் ரெண்டு கோடும் தேவையில்லை, இந்த கோடு கீற வேண்டிய அவசியம் இல்லை. வைசமன் சய அஞ்சு என்ற கோட்டையும் கீறிடு. சார்புந்த பெருமானம் நேர் ரெண்டுல இருந்து மறை ரெண்டாக குறைவடைவதுமான இங்கே இருந்து இங்கே போகிற இந்த பகுதி அதிகரிக்கிற பகுதி, அங்கே இருந்து இங்கே வர்ற பகுதி தான் குறைவடைகிற பகுதி. ஸோ இந்த குறித்த ரேஞ்சை தான் கேள்விடுது. சார்பின் பெருமானம் நேர் ரெண்டிலிருந்து மறை ஐந்துக்கு குறைவடைவதற்கான எக்ஸின் பெருமான வீச்சு, பெருமான ஆயிடையை காண்க. எக்ஸ் தான் தீர்மானிக்கிறது நீ எங்க நிற்கலாமண்டு. சார்புன்றது வை சார்ந்திருக்கிறார் யாரில்? எக்ஸில். ஸோ எக்ஸ் சொல்ல போது நீ எங்க நிற்கணும்? அதுக்கு முதல்ல இந்த குறித்த பகுதியை நீ வரைவில் கண்டுபிடிக்கணும். அதாவது வைந்த பெருமானம் நேர் ரெண்டுல இருந்து இந்த இடத்துல வைந்த பெருமானம் நேர் ரெண்டு, வைந்த பெருமானம் நேர் ரெண்டுல இருந்து மறை எங்களுக்கு என்ன எதனையா குறையணும்டா, மறை அஞ்சாக குறைகிறது வரையான முதல் வரைவின் பகுதியை முதலாவது பிடிக்கணும். நீ இதுக்கு நீ நான் போடுற மாதிரி கலர் பண்ணணும்ன்ற அவசியம் இல்லை பிள்ளைகள். நான் உங்களுக்கு விளக்கத்துக்காக கலர் பண்ணுறேன்னா நீங்கள் கலர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு புரிதலுக்கு வேணுமே, என்னடா சார் சொல்கிற ரெண்டு படி விளங்காமல் இருந்துடக்கூடாதுன்ற கூறம் கலர் பண்ணுறேன்னா இங்கே வரைக்கும் குறைவாகிறத எக்ஸின் பெருமான வீச்சு. இவரை தீர்மானிச்சதார் எக்ஸ். ஸோ எங்கே எக்ஸ் இருக்கணும்? இந்த இடத்துல வரைவை நுப்பாட்டின எக்ஸ் யாருண்டா ஒன்று. எக்ஸ் ஒன்றாக இருக்கும்போது தான் வை இந்த பெருமானம் நேர் ரெண்டாக இருந்தது. பிறகு எக்ஸ் இந்த பெருமானம் இந்த இடத்துல எக்ஸ் இந்த பெருமானம் என்னன்னு பார்த்தா அது ஒரு தசம எண்ணா இருக்க போகுது. இந்த மறை நான் நினைக்கிறேன் எனக்கு சரியான விடை என்று வந்தால் மறை 2.8, சாரி நேர் 2.8 வரும் நினைக்கிறேன். ஸோ இந்த குறித்த வீச்சுக்குள்ள வரைவு பயணிக்கிற போதுதான், எக்ஸ் பயணிக்கின்ற போதுதான் வை இந்த வீச்சுக்குள்ள பயணிக்கும். ஸோ அந்த வீச்சை நாங்கள் எப்படி எழுதுறது? ஒரு வீச்சு என்ன இதுக்கும் இதுக்கும் இடையில அப்படின்ற மாதிரி எழுதணும். ஸோ வினா இலக்கம் 5 நாங்கள் எழுத வேண்டியது எப்படி இருக்க போகுது? வினா இலக்கம் 5க்கான விட எக்ஸ் இந்த பெருமானம் நேர் ஒன்றுக்கும் 2.8க்கும் 2.8 எனக்கு வந்திருக்கு. சில பிள்ளைகளுக்கு 2.7 வரலாமா? 2.8 நான் எனக்கு போட்டிருக்கேன்னா இந்த தசம பகுதியில் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். இடையில எக்ஸ் இருக்கும்போது வையந்த பெருமானம் நேர் ரெண்டுல இருந்து மறை 5 வரைக்கும் குறைஞ்சு கொண்டு வரும். அந்த வீச்சு அந்த ரேஞ்சில் போகும்போது வையந்த பெருமானம் குறைஞ்சு கொண்டு வரும். ஓகே, ஆனால் ஒரு கேள்வி கேட்க இருக்குடா, கட்டாயம் நாங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, இதில் சமன் வருமா? சரி, பெரிது மட்டுமா பெரிது அல்லது சமன் வருமா? நாங்கள் உடனே பார்க்கணும். எக்ஸ் நேர் ஒன்றாக இருக்கும்போது வைந்த பெருமானம் 2, 2க்கு அந்த வசனம் அனுமதிக்குதா? வைந்த பெருமானம் நேர் ரெண்டாக இருக்க அனுமதிக்குதா? நேர் ரெண்டில் இருந்து இருந்தண்டா என்ன அர்த்தம்? அதுவும் வரும், நேர் ரெண்டும் வரும். சொல்ற விளங்குதா உங்களுக்கு? தெரிந்தனடா. முதன்மை எண்கள் ரெட்டு எண்கள் கதைக்கும் போது 10லிருந்து 20 வரையான ரெட்டு எண்கள்ல 10 வரும் 20 வரும். இருக்கு இருந்தண்டா சக ரெண்டும் வரும். அதே நேரம் அது குறைவடைகிற பகுதியாகவும் இருக்கணும். ஓம் இங்கே இருந்தே வைந்த பெருமானம் குறைவடைய வழிக்கிட்டு சக ரெண்டாகவும் இருக்கலாம், அதே நேரம் அது குறைவடைகிற பகுதியாகவும் இருக்கலாம். என்ற நாடி எக்ஸ் இந்த பெருமானம் ஒன்றுக்காக இருக்கும் போதே அந்த ரேஞ்சுக்குள்ள வந்துடும். அதே மாதிரி இதுக்கும் சமன் வருமோன்னு பார்க்கணும். எக்ஸ் இந்த பெருமானம் என்னுடைய வரைவின்படி நேர் 2.8 இருந்தால் வைந்த பெருமானம் சய 5, சய 5ஆக இருக்கலாமோண்டா? அதுவும் சய 5க்கு குறைவடையுமெண்டா சய 5ம் வரும். சய 5க்கு இடையில் என்றா தான் சய 5 வராது. ஸோ சய 5க்கு குறைவடையுமெண்டா சய 5ம் வரும். அதே நேரம் அது குறைவடைகிற பகுதியும் குறைஞ்சு கொண்டு வருது, அங்கால குறைஞ்சு கொண்டே தான் போகுது. ஸோ அங்கேயும் சமன் வரும். கட்டாயம் சமனோடு எழுதணும். இதில் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய பகுதி. புள்ளி திட்டத்தை சொல்கிறேன் பிள்ளையர், ஒருக்கா மார்க் பண்ணி கொள்ளுங்க. அந்த சார்பு அந்த இடைவெளியை நிரப்புறதுக்கு உங்களுக்கு ஒரு புள்ளி, நேரடியாக போட்டிருந்தாலும் சரி பிரதிகிட்ட போட்டிருந்தாலும் ஒரு புள்ளி. அடுத்தது ஆள்கூட்டு தளத்தை தயாரிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, புள்ளிகளை குறிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, ஒப்பமான வலைக்கு ஒரு புள்ளியாக வரைவில் உங்களுக்கு 3 புள்ளி. அடுத்தது ஆள்கூட்டுத்தளத்தை அந்த உயர்வு புள்ளி, திரும்பல் புள்ளியா உயர்வு புள்ளியா, அந்த புள்ளியை கண்டதுக்கு ஆள்கூறு முழுமையாக இருந்தால் மட்டும்தான் சரி ஒரு புள்ளி. சரிதானேடா? அடுத்த கேள்விக்கு வருவோம். அடுத்த கேள்வி எங்களுக்கு இருபடி சார்பு இந்த மூலங்களை கேட்டது. 2 மூலம் இருக்கு, ஒவ்வொரு மூலத்துக்கும் ஒவ்வொரு புள்ளிப்படி 2 புள்ளி. மூலங்களுக்கு தான் புள்ளி, மற்றபடி இல்லை. அதை வச்சு வர்க்க மூலம் மூன்று பெருமானம் நீங்க எப்படி சுத்தி வந்தாலும் பிரச்சனை இல்லை. அதை வச்சு வர்க்க மூலம் மூன்று பெருமானம் காண்றதுக்கு ஒரு புள்ளி, ஒரு புள்ளி. நீ நேரடியாக 1.7 போட்டாலும் சரி 1.8ம் சரி வருமா? வரைவில் 1.8க்கும் சரி வரும். நீ அன்னளவாக்கல் முறையில் 1.8க்கும் சரி வராது. வரைவில் ரை பண்ணும்போது 1.8க்கும் சரி வரும். இந்த வீச்சு கொடுக்குறதுக்கு 2 புள்ளி. குறித்த இந்த வினாவுக்கு உங்களுக்கு 10க்கு எத்தனை வந்ததுன்றதை பதிவிடுங்க. இந்த கடைசி கேள்விகள் கொஞ்சம் புதுசு தான், நான் இல்லை என்று சொல்லல. அதுக்கு நாங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும், இன்னும் புதிய கேள்விகள் செய்யணும். 10ஆம் ஆண்டில் இப்போ தானே வரைவு முடிச்சுட்டு வந்திருக்கீங்க. நாங்கள் செகண்ட் டேர்மே முடிச்சுட்டோம் என்ன, நாங்கள் புதுசு புதுசாக பார்க்க இருக்கிறோம். 11ஆம் ஆண்டுக்குரிய வரைவு வந்த பிறகு தாராளமாக அது மட்டுமே போதும்.